என்ன கொண்டு வரேன்?
படப்பு. பந்த படப்பு.
ஆ?
பந்த படப்பு தோலிடு.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதில் போடுது. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு என்ன கிழமை இன்னைக்கு?
சனிக்கிழமை.
நான் இவனுக்கு கேட்டு தெரியும், சனிக்கிழமை. கொஞ்சம் பேசின்றேன். போதும், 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 போதும். கொஞ்சம் பேசிட்டு இருக்கியா? தண்ணிக்கு வந்துடுறேன், சூடாயிடுச்சு தண்ணி. பேசுங்க. சாய்ராம். போதும்.
வணக்கம். பாப்பா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு காபி, நாக்காளி இட்லி, சாப்பாடு, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, வாழைக்காய், முட்டை, அந்தாச்சி பழம், வாழைப்பழம், பால் பழம், பல் பழம், பல் பழம், முட்டை, சாப்பாடு, தோசை, முட்டை, தக்காளி பூ, தக்காளி, பொட்டேட்டோ பூரி, முட்டை, முட்டை, அவாக்காய், ஆப்பிள், அவாக்காய், பின், பின், அவாக்காய், முள்ளங்கி,
அப்பா.
முள்ளங்கி, கொத்தமல்லி, முட்டை, மாப்பழம், மாப்பழம், வாழைக்காய், வாழைப்பழம், பொட்டேட்டோ பூரி.
முடி கட் பண்ணு. எனக்கு ஷேவ் பண்ண கூட காதுல என்னது?
பாதி ஓட்டுரு.
சொல்லு, ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு.
பாதி ஓட்டுரு.
சொல்லு, சொல்லு, பேசு.
வாக்காய், அவாக்காய், முட்டை, வாழைப்பழம், அவ ஜிம்பு பாப்பா. ஐயோ.
<laughs> மறந்துட்டானா? சரி, பேசு, பேசு, பேசு. பேசு, பேசு, பேசு.
கோகா. கை சும்மா.
இப்போ சுரேஷ் டெய்லர்னு ஒரு ஃப்ரெண்டு வந்து போனார். இப்போ இது என்ன புதுசு ஆச்சு தெரியுங்களா? நேற்று என்னாச்சு? பெல்ட்டு.
வயோடுறம் குண்டு.
நான் வந்து ஒரு, எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த வீட்டில் வந்து ஒரு 20 வருஷம் இருக்கும். 20ஆ, 23 வருஷம் கிட்ட ஆக போகுது.
மேக்ஸிமம் பேண்ட்டு தான் ரெடிமேடு தான் எடுப்பேன், ரெடிமேடை தான் போடுவேன். சரி சொல்லிட்டு நேற்று ரெண்டு பிட்டு எடுத்துன்னு போய் தைக்க கொடுத்துருந்தேன். நம்ம ஃப்ரெண்டு தான், காமெடியை பாருங்கள். தைக்க கொடுத்துட்டு அளவெல்லாம் எடுத்தார். அளவெல்லாம் எடுத்து தச்சிட்டார், கொடுத்துட்டார். ஆனால் வீட்டுக்கு டிஆர்ண்ணா போட்டுன்னு பாருங்கண்ணா நல்லா இருக்கான்ட்டு இன்னொன்று தைச்சிருந்தாரு. சரிப்பா சொல்லி வீட்டுக்கு போட்டுன்னு வந்தால் தொடைக்கு மேலே பேண்ட்டு ஏறல, இவ்வளோதான் ஏறுது. இந்த இடத்துல ஜிப்பு நிற்குது, கொக்கி கூட போட இவ்வளோ இங்கே தொலை இங்கே கூட கிடையாது, இங்கே இப்படி எட்ட வெட்ட அந்த மாதிரி ஜிப்பும் போட முடியல. மாதிரி அப்படியே போனேன்.
இந்த
சிரிக்கிறான் சிரிக்கிறான் சிரிக்கிறான், ஊந்து ஊந்து சிரிக்கிறான். அதுக்கோசரம் தான் இந்த நம்ம சொல் பேச்சை கேட்காத யார் தெரியுங்களா? நம்ம சொன்னதை வேற மாதிரி செய்கிறவங்க ரெண்டு பேர் தான்.
ஜீம்பு பாப்பா.
ஒன்று டைலரு, இன்னொருத்தர் வீட்டுக்காரம்மா. சொல்லுவாங்களே, நம்ம என்ன செய்யும்போது ஆப்போசிட் தான் செய்வாங்க. அது நம்ம வீட்டில் கிடையாதுன்னு வச்சுங்க, அது சொல்லுவாங்க சும்மா ஒரு பழமொழி. ரைட், நம்ம சொல் பேச்சுக்காக தான். அப்புறம் என்னப்பா இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா, அண்ணா சாரி, நேற்று நைட் எடுத்தும்போது அண்ணா சாரிண்ணா, இது எப்படி ஆச்சுன்னு தெரில, நான் வேணா புது ஒரு பேண்ட்டு போய்ட்டு எடுத்து வேணாம்பா அப்படியே விட்டுருப்பா, ஒரே ஒரு பேண்ட் இருக்குது அதை மட்டும் ஒழுங்காக தையி, அதை தூக்கி போட்டுருந்தேன் நான். அவ்வளோ நாஸ்தி ஆகிடுச்சு. எதுக்கு நான் பேண்ட்டு விட்டு தைக்க கொடுத்துருக்கேன்னா ஒரு ஆசை. அதாவது நாளைக்கு நான் வந்து ஊருக்கு போகிறேன். எந்த ஒரு கெஸ் பண்ணுங்க.
மலேசியா.
எந்த?
மலேசியா.
மலேசியா. என்னுடைய வாழ்க்கையில் நீண்ட நாள் ஆசை மலேசியாவுக்கு போகணும், அங்கே இருக்கிற முருகன் கோயிலை தரிசிக்கணும்னு சொல்லிட்டு பல நாள் கனவு, பல வருட கனவு கூட சொல்லலாம். அதான் எல்லாருக்கும் டைம் வரணுங்க, அது நிறைவேற போகுது. அது எப்படி நிறைவேறுதுன்னா, நம்ம யூடியூப் பார்க்குற நம்ம பிரதர் சொல்லலாம், ஒரு வெல்விஷர் சொல்லலாம், ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லலாம், ஒரு நல்ல மனிதர் சொல்லலாம், என்னெல்லாம் சொல்லலாம். அவரை அவர் நல்ல மனிதர். அவர் சூர்யாவை ரொம்ப பிடிக்கும். சூர்யா உன்னை ரொம்ப பிடிக்குமா? ஹாய் சொல்கிற அவருக்கு.
ஐ.
அவர் நம்மளை கூட்டின்னு போகிறாரு அங்கே மலேசியா கூட்டின்னு போயிட்டு மலேசியா.
மலேசியா. தும்மஞ்சி அம்மா பையா.
அங்கே இருக்கிறாங்கல்ல,
அங்க ஐக்கி.
ஆமாம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் அங்கே இருக்கிறாங்க, இன்னொருத்தங்க யாரோ இருக்கிறாங்க அங்கே.
தும்மஞ்சி அம்மா பையா அங்க ஐக்கி.
நான் சொல்ல யாருக்கிட்டே சொல்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். சூரியட்டே இப்போ தான் சொல்கிறேன். நான் காலைல வந்து சொன்னேன் மலேசியா போகிறேன்ட்டு. அவனை பொறுத்த வரைக்கும் மலேசியாவும் சரி, பக்கத்தில் இருக்கிற கூடுவாஞ்சேரியும் சரி, ஊரை பக்கம் தாம்பரம் எல்லாம் ஊர் தான் அவனுக்கு.
பே ஜீவா. பே ஜீவா.
ஆ right, Okay Jeeva correct.
Jeeva.
இப்போ நான் போகிறாங்க, நம்ம பிரதர் என்னை கூட்டின்னு போயிட்டு அங்கே தங்க வச்சுட்டு பத்துமலை முருகர் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கண்ணாடி கோயில்னு ஏதோ சொன்னார், எனக்கு தெரில அது, அதையும் கூட்டின்னு போய் காமிச்சிட்டு அப்புறம் மார்க்கெட் சிட்டின்னாரு.
ஜீவா.
அங்கே ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி தர சொல்லிக்கிற ஈவெண்ட்டு. அதாவது கடவுள் வந்து நேரில் வரமாட்டார், சத்தியமாக எந்த கடவுளும் நேரில் வரமாட்டாங்க. மேலேருந்து இறங்கி வந்து யாரும் பண்ண, மனிதர்கள் மூலமாக அப்படி உதவிகள் நடக்கும் சொன்னாங்க. நான் யாரோ இருந்தாலும் என்னை ஒரு டேக் கேர் பண்ணி என் மேலே கேர் டேக் எடுத்து என் மேலே ஒரு அன்பு செலுத்தி ஒரு என்ன சொல்கிறது கூட்டும் போயிட்டு கூட்டுனதெல்லாம் இந்த காலத்தில் யாருங்க செய்வா? யாருன்னா செய்வாங்களா? நீங்களே சொல்லுங்கள்.
நம்மளை அவர் கூட்டின்னு போகிறாரு. அதுவும் இல்லாம கூட்டின்னு போகிறது இல்லாமல் ஈவெண்ட்டெல்லாம் நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி தர சொல்லியிருக்காரு. அது பெரிய விஷயம். அது எப்படின்னு தெரில, நம்ம மேலே அவ்வளோ ஒரு அவருக்கு ஒரு அஃபெக்ஷன். நல்ல மனிதர். ரொம்ப ரொம்ப thanks, thanks sir, thanks சொல்கிறேன்.
Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் வந்து அவர் வீடியோலாம் நம்ம வேண்டாம், வீடியோலாம் காமிக்க வேண்டான்ட்டாரு. அவர் நேம் சொல்ல So sorry sir.
டன் சொல்லு.
Okay, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறேன். டேட் சொல்லு, டேட் சொல்லு இன்னைக்கு.
17 8 2024.
Right, okay.
சனிக்கிழமை மாடு நாள்.
மாடு நாளா?
மாடு நாள்.
மாடு, அது என்னது? கண்ணும் தெரியல, ஒன்றும் தெரியல. பிரதோஷம் இன்னும் பிரதோஷங்க. அந்த பிரதோஷத்துக்கு மாடு மாதிரி போட்டு போட்டுருக்காங்க.
மாடு நாள், மாடு.
இது சூரிய நாள் இன்னைக்கு.
மாடு.
சூரிய நாளா? சூரிய தான் மாடுமா? சூரிய நாள் தானே அப்பனா?
ஐ.
பா, பா.
தந்தி, தந்தி.
பா.
தந்தி.
ஓ, நந்தி இருக்கா? நந்தி. தந்தி கிடையாது, நந்தி. நா.
நந்தி.
என்னது?
நந்தி.
நந்தி. Right, okay. இப்போ நம்மள மலேசியா கூட்டின்னு போறாரு, அவருக்கு நன்றி சொல்லிடலாமா? நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி.
அன்றி.
லாண்ட்ரி கிடையாது, நன்றி.
அன்றி.
நா.
நன்றி.
பார்த்தீங்களா?
நன்றி.
நன்றி. வாயிலிருந்து வார்த்தையை புடுங்க வேண்டியதாக இருக்குது. நான் அந்த மலேசியா கோயில் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் என்னுடைய பல வருட கனவு. நம்ம சிறுவாபுரி முருகன் கோயில் கூட நான் 10 வாரம், 10 வாரம், 10 வாரம் போகிறப்பெல்லாம் எனக்கு வேண்டுதல் இருந்துச்சு. ஐயா உங்களை வந்து அங்கே பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது, அதை நடக்குமா நடக்காதா, லைஃப்பில் நடக்காமே போயிடும் அப்படின்னு நினச்சேன். சரியான டைம் யாருக்கு என்ன எப்போ நடக்கணுமோ அது அப்போ கரெக்டாக நடக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கடவுள் வந்து மேலே சாஃப்ட்வேர் போட்டு வச்சுருப்பார். சாஃப்ட்வேர் போட்டு ப்ரோக்ராம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. சூரிய வந்து இங்கே பிறக்கணும், சூரிய எனக்கு வந்து தம்பியாக பிறக்கணும்.
பாப்பா.
அப்புறம் வந்து சூரிய வந்து இங்கே பாருங்க, நவுந்து நவுந்து வரணும்.
ஜிம்பு பாப்பா.
நவுந்து நவுந்து வரணும்.
ஜிம்பு பாப்பா.
இந்த பண்ண போகிறோம் அவனுக்கு. சரி, சரி, இரு, ஃபோன் வருதுடா, இருடா, இருடா. டைலர் தான் பண்ணுறாரு, என்ன பண்ணாரு தெரியல. இந்த அங்கே பாரு, ஃபோன் வருது. டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லிட்டியா? சொல்லிட்டியா இல்லையா?
17 8 2024.
ஓகே. சரி, ஓகே. நான் போயிட்டு வரேங்க மலேசியாவுக்கு. போயிட்டு அங்கே குட்டி குட்டி வீடியோஸ் எல்லாம் எடுத்து நான் போடுறேன். எனக்கு எப்படி சொல்கிறது, அந்த பிரதருக்கு, சாருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ், நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நைட்டு வந்து நான் வெளியே போயிடுவேன், ஒரு ப்ரோக்ராம் இருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ப்ரோக்ராம் போனாலும் போயிடுவேன். அதுக்கோசரம் வீடியோ போட முடியுமா போட தெரியாது. காலையில் வீடியோவில் சொல்லிட்டேன்.
பாபு, டைம் இல்ல. பாபு, டைம் இல்ல.
இப்போ கொஞ்சம் ஈவெண்ட் எல்லாம் ஆடி மாதம் இல்லையா, எதனா ஒரு ப்ரோக்ராம் போட்டு இருப்பாங்க.
பாபு, டைம் இல்ல.
என்னடா தம்பி இப்படி பண்ணுறீங்களா? எங்கேயும் போக முடியல, இவரை விட்டு எங்கே நான் போகிறது?
இவனை விட்டு போகிறோமே. வரியா என் கூட நீயும்? அவர் கூட வரேன் சொல்லு.
ககா ககா ஊட்டி மக.
அவசியம் உனக்கு மலேசியாவுக்கு ஏன் வரமாட்டேன்?
டிவி.
ஓ, டிவி அவங்க இருக்கான். ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
டிவி உலகம்.
சூரிக்கு டிவி தான் உலகம், புரியுதுங்களா?
டிவி உலகம்.
டிவி தான் உலகம். Bye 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 bye.
அப்பெல்லாம் கேட்கல நோட்டு.
ஆ, அப்புறம் நோட்டு தான் உலகம். ஓகே, பாய்ங்க பாய்ங்க, தண்ணி குடிச்சிட்டு வரேன். பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய்.
பாய் பாய். எப்போ டிவி அப்பெல்லாம் நோட்டு.
ஆ, சரி சரி, ஓகே.